வந்து வினோத்குமார். நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு, vaniyambadi தாலுக்கா. ஸோ வடக்குப்பட்டு வில்லேஜ். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் நிலம் அங்கே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நாங்கள் ஒரு போர் போட்டிருந்தோம். இது வந்து காட்டுப்பகுதி இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இபி ஃபெசிலிட்டி அவ்வளோவா இல்லை. ஸோ அதனால் வந்து சோலார் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது யூடியூப்பில் நிறையா சர்ச் பண்ணிட்டு இருந்தோம். சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா kay tech solar அப்படின்ற ஒரு நிறுவனத்தை பார்த்தோம். ஸோ அதில் வந்து அலெக்ஸ்ன்றவரை காண்டாக்ட் பண்ணோம். ஸோ காண்டாக்ட் பண்ணும்போது அவர் வந்து ஒரு அந்த நிறுவனத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அவங்களோட என்னென்ன மாடல் என்ன போடுறாங்க எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2-3 அவங்களோட இன்ஸ்டாலேஷன் கஸ்டமர் வீடியோவும் அனுப்பி விட்டுருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு திருப்தியாக இருந்ததுனால அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், எங்கள் நிறுவன எங்கள் தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 HP solar pump 1 inch வந்து அவுட்புட் வர மாதிரி கேட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நல்லா திருப்தியாக பண்ணியிருக்காங்க. A to Z வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்களே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ நமக்கு எந்த சிரமமும் கொடுக்குறதில்ல. அவங்களே டீமாக வராங்க. ஸோ எல்லாமே இந்த இன்ஸ்டாலேஷன் முடிச்சு கொடுத்து நம்மளுக்கு தண்ணி வந்து ஓட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ நமக்கு வந்து எந்த அவங்களுக்கு மொத்தமாக நம்ம பேக்கேஜாக அமௌண்ட் கொடுத்துட்டோம்னா ஸோ நமக்கு வந்து எந்த சைடும் நம்ம அரேஞ்ச் பண்ண தேவையில்ல. எல்லாமே க்ளீனாக நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் நாங்கள் வந்து சோலார் கேமராவும் போட்டிருக்கோம். ஸோ லைட்னிங் அரெஸ்ட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மொபைலே ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சர்வீஸ் நல்லா இருக்குது. Thanks for kaytech solar.